ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கெண்டை மீன் குழம்பு. அதுக்கு கெண்டை மீனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். குழம்புக்கும் வறுக்கிறதுக்கு தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். மீனோட மண்டை, வால் ஒரு 2-3 துண்டு மட்டும் போட்டுக்கிட்டு பாக்கி எல்லாம் துண்டையும் வறுக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். எண்ணெய் சட்டி அடுப்பில் போட்டுக்கலாம். குழம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். எண்ணெய் சட்டியில் எண்ணெயை ஊற்றிட்டு கருவடகம் போட்டுக்கலாம். இந்த கருவடகம் நாங்கள் வீட்டிலையே செஞ்சது. எப்போதும் நாங்கள் மீன் குழம்புக்கு கருவடகம் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். வெங்காயம் கம்மியாக யூஸ் பண்ணுவோம். மீன் குழம்புக்கு எப்போதுமே சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். ஒரு 10 வெங்காயம் உரித்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். அதை நல்லா வதக்கிக்கலாம், கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிற புளியை எடுத்து ஊற்றிக்கலாம். எப்போதுமே மீன் குழம்புக்கு புளி கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கெண்டை மீன் குழம்புக்கெலாம். குழம்புக்கு தேவையான மிளகாய்த்தூள், இதை நான் வீட்டிலையே அரைச்சி வச்ச மிளகாய்த்தூள். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சு, தண்ணியாக இருக்கக்கூடாது குழம்பு, ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காகட்டும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை அதில் ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் மீனோட மண்டையை மட்டும் எடுத்து போட்டுப்போம், மீன் தலையை மட்டும். அதை போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த மீன் மண்டையை மட்டும் பரட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் ஈவனாக நல்லா வேகும். அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற மீன் எல்லாத்தையும் குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஆட் பண்ணி ஒரு 5-6 நிமிஷம் நல்லா கொதிக்கணும் குழம்பு. நல்லா கொதித்து எண்ணெய் அந்த மாதிரி மிதக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மிதந்து வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. ஃபைனலாக நமக்கு வந்து கெண்டை மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சாதத்தை மிச்சமே வைக்க மாட்டீங்க. இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருந்தால் குழம்பு வச்சு பார்த்துட்டு.